தமிழகத்தின் நெற்களஞ்சியமான தஞ்சையில் குறுவையை பயிரிடும் போதுதான் வழக்கமாக காவிரி தண்ணீர் பிரச்சனை தலை தூக்கும். குறுவை பேருக்கேற்றபடி குறுகிய கால பயிர். எம்ஜிஆர் அவர்கள் முதல்வராக இருக்கும்போது தண்ணீர் இல்லாமல் குறுவை கருகும் அபாயம் ஏற்பட்டது. அப்போது கர்நாடக முதல்வராக இருந்த ராமகிருஷ்ண ஹெக்டே அவர்கள் உடல்நலம் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் இருந்தார். அதனால் எம்ஜிஆர் அவர்களால் கர்நாடகாவின் முதலமைச்சரிடம் உடனடியாக பேச முடியாத நிலை ஏற்பட்டது. அந்த நேரத்தில் கர்நாடகாவின் கல்வி அமைச்சராக இருந்தவர் ரகுபதி. ரகுபதி எம்ஜிஆர் அவர்களின் நெருங்கிய நண்பர். ரகுபதி அவர்களின் தாயார் எம்ஜிஆர் அவர்கள் மீது மிகுந்த அன்பு கொண்டவர். ஒரு நாள் காலை சென்னையிலிருந்து விமானம் மூலம் பெங்களூருக்கு முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்கள் புறப்பட்டார். எம்ஜிஆர் அவர்களுடன் இரண்டு அதிகாரிகள் மட்டுமே சென்றனர். பெங்களூர் சென்ற எம்ஜிஆர் அவர்கள் கர்நாடக அமைச்சர் ரகுபதியை தொடர்பு கொண்டு விமான நிலையத்துக்கு வர சொன்னார். எம்ஜிஆர் அவர்களின் திடீர் வருகையும் தன்னை வர சொல்வதன் காரணம் புரியாமல் பரபரப்புடன் பெங்களூர் விமான நிலையத்துக்கு வந்த ரகுபதி அவர்கள் எம்ஜிஆர் அவர்களை வரவேற்றார். தன்னுடன் வந்த தமிழக அதிகாரிகளை அரசு காரில் செல்ல சொல்லிவிட்டு எம்ஜிஆர் அவர்கள் மட்டும் ரகுபதியின் காரில் ஏறிக்கொண்டார். நேராக ரகுபதி அவர்களின் வீட்டுக்கே காரை விட சொன்னார் எம்ஜிஆர் அவர்கள். காரில் ரகுபதி அவர்களிடம் சாதாரணமாக பேசிக்கொண்டு வந்தாரே தவிர விவரம் எதுவும் சொல்லவில்லை எம்ஜிஆர் அவர்கள். அது காலை நேரம். தங்கள் வீட்டுக்கு வந்த எம்ஜிஆர் அவர்களை கண்ட ரகுபதி அவர்களின் தாயார் எம்ஜிஆர் அவர்களை மகிழ்ச்சியுடன் வரவேற்று உபசரித்து சிற்றுண்டி பரிமாறினார். எம்ஜிஆர் அவர்கள் சாப்பிட்டு முடித்தார். சாப்பிடும் போதும் சரி, சாப்பிட்டு முடித்த பிறகும் சரி, அருகே வைக்கப்பட்டிருந்த தண்ணீரை எம்ஜிஆர் அவர்கள் குடிக்கவே இல்லை. ஏன் தண்ணீரை குடிக்கவே இல்லை, வேண்டாமா என்று ரகுபதியின் தாயார் கேட்டார். அதற்கு எம்ஜிஆர் அவர்கள் ரகுபதியை பார்த்து சிரித்து கொண்டே, தண்ணீர் வேண்டும் தான், ஆனால் உங்கள் மகன் கொடுக்க மாட்டேன் என்கிறாரே, அப்புறம் நான் எப்படி தண்ணீர் குடிப்பது என்று எம்ஜிஆர் அவர்கள் கேட்டார். ரகுபதி அவர்களுக்கு பொறி தட்டியது. எம்ஜிஆர் அவர்கள் தனியாக வந்த நோக்கத்தை புரிந்து கொண்டார். தன் கையாலேயே எம்ஜிஆர் அவர்களுக்கு தண்ணீர் கொடுத்து உபசரித்ததுடன் காரியத்தில் இறங்கினார் ரகுபதி. முன்னாள் பிரதமர் தேவகவுடா அவர்கள்தான் அப்போது கர்நாடகாவின் பொதுப்பணித்துறை அமைச்சர். தேவகவுடா அவர்களுக்கு தொலைபேசியில் தகவல் தெரிவித்த ரகுபதி அவர்கள் உடனடியாக தனது இல்லத்திற்கு வர சொன்னார். ரகுபதி அவர்களின் வீட்டிலிருந்து எம்ஜிஆர் அவர்கள், தேவகவுடா அவர்கள், ரகுபதி அவர்கள் ஆகிய மூவரும் மருத்துவமனையில் இருந்த ராமகிருஷ்ண ஹெக்டே அவர்களை பார்க்க சென்றனர். ஹெக்டே அவர்களை பார்த்த பிறகு பிரச்சனையை எப்படி சமாளிப்பது, கர்நாடகாவில் இருக்கும் தண்ணீரை இரு மாநிலங்களுக்கும் பாதிக்காத வகையில் பகிர்ந்து கொள்வது ஆகியவை குறித்து சிறிது நேரத்தில் விவாதிக்கப்பட்டு தமிழகத்துக்கு விளம்பரம் இல்லாமல் தண்ணீர் திறந்துவிட முடிவு செய்யப்பட்டது. உடல்நலம் சரியில்லாமல் இருக்கும் ராமகிருஷ்ண ஹெக்டே அவர்களை எம்ஜிஆர் அவர்கள் பார்த்து நலம் விசாரித்தார் என்று செய்திகள் வெளியானது. ஆனால் இந்த சந்திப்பின் நோக்கமே வேறு. சத்தமே இல்லாமல் தமிழகத்தின் கடைமடை பகுதிக்கு காவேரி தண்ணீரை எம்ஜிஆர் அவர்கள் கொண்டு வந்து விட்டார்.